அடுத்த சீட்டு எப்போ போடுவீங்க?
அடுத்த சீட்டு நடந்து கொண்டு இருக்குது. ஏன் நீ பதச்ச கொண்டோன்னே அடுத்தது சேரலாம்னு யோசிச்சு.
எப்போ? இல்லை, நான் சரி இப்போ நான் ஊரில் கொஞ்சம் பேர் இப்போ பார்த்துட்டாங்க.
ஆ
இப்போ இங்கே நெடுந்தியை பொறுத்தவரையிலன்னா இப்படி நம்பிக்கை இல்லாமல் போட மாட்டாங்க. இப்படி தெரிஞ்ச ஆள் இல்லாமல் போட மாட்டாங்க.
ஆ ஆ
அப்போ இப்போ எனக்கு விழுந்து இப்போ ஒரு நம்பிக்கை வந்துட்டு ஆட்களுக்கு.
ஆ
இப்போ என்னென்ன ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேட்டுன்னு இருக்கிறா போடுறதுக்கு.
ஆ.
ஆ அதான் அடுத்த சீட்டு உங்கள் நான் உங்களோட நம்பரே கொடுத்து விட்றேன், நீங்களே வரீங்களே.
இல்லை, எனக்கும் எனக்கும் அதான் இப்போ ஒரு அஞ்சு இடத்துக்கு கொடுத்தா தான் அந்த நம்பிக்கை வரும். அதுக்காட்டி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நீங்கள் நடந்தி வந்தோன்னே நான் வந்த விடுங்கன்னு சொல்லல.
ஓ
மினக்கட்டு போல தூரம் கொண்டு வந்து தரணுமென்று வந்தது ஒரு பிரச்சனையாக போச்சு.
அதுதான் அதான்.
அது பிரச்சனை இல்லை.
ம்
முப்பத்தையாயிரத்தோட இப்போ அறுபத்தையாயிரம் ரூபா செட்டில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அதுதான் அதுதான்.
நீங்கள் சேர்ந்தாலும் யார் சேர்ந்தா எனக்கு பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் இருந்தாலும் யாரும் சேரல. உங்களுக்கு விழுந்தா கூட நீங்கள் திருப்பியும் சேரல.
ஓ அதான் எப்போ தொடங்கிறீங்கண்ணா?
இனி அடுத்தது பத்தாம் மாதம் செய்கிறோம். இப்போ ஏற்கனவே ரெண்டு சீட்டு தொடங்கியாச்சு. இனி அடுத்த சீட்டு பத்தாம் மாதம் தொடங்குறோம். அதுக்கு சேர சொல்லு.
சரி சரி சரி, நான் உங்கள் நம்பர்கள் கொடுத்து விட்றேன். மற்ற ஒரு அண்ணா கட்டில் அதெல்லாம் கேட்டவர் அண்ணா, ஆறு கிழமை மட்டில் எடுக்கிற மாதிரி சொன்னவ, சோஃபா செட்டும் ஒரு கட்டிலும் எடுக்கிற மாதிரி சொன்னவ.
ஆ ஆ ஆ
அப்படி என்னாலும் நான் உங்களோட நம்பரை கொடுத்து விட்றேன் ஆளுக்கு.
நீங்கள் யாரும் கேட்டால் சொல்லுங்கள். எனக்கு இந்த ஒரு.